இந்த நாட்டில் இத்தனை அரசியல் கட்சிக்காரங்களாம் இருக்கிறாங்க. அல்ப விஷயங்களுக்கெல்லாம் அந்த நாட்டில் போராட்டம் நடக்குது. எதிர்கட்சி வந்து எதுக்கு போராட்டம் நடத்துறான் அப்படின்னு பார்த்தாவே இந்த ஆட்சி வந்து எவ்வளவு சிறந்த ஆட்சியா இருக்கு அப்படிங்கிறதுக்கு அதுவே ஒரு உதாரணம். மகளிர் உரிமை தொகை யாருக்கும் போய் சேரவில்லை, விடியல் பயண திட்டத்தில் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் கொடுக்கக்கூடிய பென்ஷன் வகை வந்து சேரவில்லை என்று தமிழக முதலமைச்சர் அறிவித்த திட்டங்களில் ஏதேனும் ஒரு குறையை எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரனும் இதுவரை சுட்டிக்காட்டி இருக்கிறார்களா? அதாவது பதவிக்கு வந்த உடனே நான் ஒரே கையெழுத்து போடுவேன், போட்டு நீட்டை ஒழிப்புன்னு சொன்னீங்களா, நீட்டை ஒழிச்சிட்டீங்களா? இதுதான் இப்ப எல்லாத்தையும் பேசுற கேள்வி. அப்ப என்ன சொன்னாங்க திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப, நீட்டை எப்படி நீக்க வேண்டும் என்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது என்ன ரகசியம் என்று சொன்னால், நாம் ஏன் நீட்டுக்கு விலக்கு கேட்கிறோம் என்பதற்காக ஒரு ஆய்வுக்குழுவை போட்டு அந்த ஆய்வுக்குழு அதை பரிசீலனை செய்து அதோட அறிக்கையை பெற்று அந்த அறிக்கையை சட்டமன்றத்தில் வைத்து அதை ஒப்புதல் வாங்கி நாங்கள் நீட்டு விலக்கை கோருவதற்கான காரணங்களை நாங்கள் அறிவியல் ரீதியாக ஆதாரபூர்வமாக நிரூபித்து சட்டமன்ற ஒப்புதலோடு வருகிறோம் என்று நீதிமன்றத்தில் ஒப்புக்கின்ற போது நீதிமன்றம் அதை இல்லை என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்காது. இதுதான் அதில் இருக்கிற ரகசியம். கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் செல்லாது என்று சொன்னார். பிறகு நீதிமன்றம் அதை தலையிட்டு திருப்பி கொண்டு வந்தது. கலைஞர் கொண்டு வந்த உழவர் சந்தை திட்டத்தை அந்த அம்மா கிடப்புல போட்டாங்க. அதே மாதிரி கலைஞர் கட்டிய இந்த தலைமைச் செயலகத்தை கட்டின கட்டிடத்தை ஓமந்தூராருடைய ஹாஸ்பிட்டலா அதை மாற்றி அறிவிச்சாங்க. அதே மாதிரி நூலகத்தையும் கெடுக்கிறதுக்கும் எல்லா முயற்சி நடந்தது. நல்ல வேளை நீதிமன்றம் வந்து தலையிட்டு இந்த அண்ணா நீதிமன்றத்தை காப்பாற்றி வச்சிருக்கு. ஆக பழிவாங்கிறது என்கிற ஒரு அரசியல் மட்டும்தான் அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அதிகாரத்திற்கு வந்த போது இந்த பழிவாங்கும் அரசியலை பற்றி அவர் நினைத்து பார்க்கவே இல்லை. நம்முடைய முதலமைச்சர் மாநில சுயாட்சியை பற்றிய தீர்மானத்தை நூத்தி பத்தாவது பிரிவின் கீழ் அறிவிக்கிற போது அதை மதிக்காமல் எடப்பாடி பழனிசாமி வெளில போறார். ஆனா அவரு முதலமைச்சராக இருக்கிறப்ப மாநில உரிமையை மதிக்காத அந்த கவர்னரை எதிர்த்து திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இதுதான் திமுக பண்பை நீங்க பார்க்கணும். தமிழகத்திலே இன்று நடந்து கொண்டிருக்கின்ற சமூக அரசியல் சூழலை பற்றி எனக்கு முன்னாலே பேசிய பலரும் உங்களிடம் விரிவாக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து சென்று இருக்கிறார்கள். தமிழ்நாடு இன்றைக்கு இந்திய அரசியலுடைய வரைபடத்தில் தனித்து நிற்கின்ற ஒரு போராட்ட கள பூமியாக, நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிற ஒரு பூமியாக, லட்சிய சுடரை கையில் ஏந்தி நிற்கும் ஒரு பாசறையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாசறையினுடைய படைத்தளபதியாக மக்கள் மத்தியிலே நின்று கொண்டு, நீ வா ஒரு கை பார்க்கிறேன், உன்னிடம் எத்தனை படைவரிசைகள் வந்தாலும் அதை அழைத்து கொண்டு வாருங்கள், Tamil Nadu is out of control என்று இராணுவத்தையும் அமலாக்கத்துறையையும் சிபிஐயையும் வருமான வரித்துறையையும் இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் நீதித்துறையையும் தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கின்ற சர்வ வல்லமை உள்ள ஒரு சக்திக்கு சவால் விட்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு போர்க்குரலை நாம் கேட்டிருக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக கேட்டிருக்க முடியாது. இது ஏதோ சினிமாவில் வருகின்ற ஒரு வசனம் போல நாம் கருதிவிடக்கூடாது. இதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் நியாயத்தையும் அதற்கு பின்னால் இருக்கிற முதலமைச்சருடைய உள்ள உறுதி, அரசியல் அழுத்தம், கொள்கை தெளிவு இவைகளின் வழியாக வந்த முழக்கமாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். இந்த முழக்கத்திற்கு அவருக்கு இத்தகைய துணிச்சலை கொடுத்தது எது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அவர் பின்னால் திரண்டு நிற்கிற மக்கள் சக்தி. அதைத்தான் நம்முடைய மக்கள் சக்தியினுடைய வலிமையின் மீதுதான், மக்கள் சக்தியின் தோளின் மீது நின்று கொண்டுதான் இந்த முழக்கத்தை அவர் செய்து கொண்டு இருக்கிறார். அந்த அளவிற்கு மக்கள் ஆதரவை அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலில் இப்போது ஏற்பட்டிருக்கிற சில மாற்றங்களை பற்றி சில கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்வது அவசியம் என்று கருதுகிறேன். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியலை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதிலிருந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கிற வரை தமிழ்நாட்டு அரசியலில் என்ன அரசியல் களமாக இருந்தது, தமிழ்நாட்டில் என்ன அரசியல் பேசப்பட்டது, இதை நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், கலைஞர் அவர்களுடைய எதிர்ப்பு அரசியல் ஒன்றுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியலாக இருந்தது. எந்த மக்கள் பிரச்சனையும், எந்த மக்களுக்கான திட்டமும், எந்த மக்கள் வாழ்வு வாழ்வுரிமைக்கான ஒரு தேவைகளை பற்றிய கவலையும் எதுவுமே இல்லாமல் கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு என்ற ஒற்றையிலே நின்று கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் காலமாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் காலமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு நான்காண்டுகள் ஆட்சி நடத்திய எடப்பாடி காலமாக இருந்தாலும் சரி, இது ஒன்றுதான் தமிழ்நாட்டை நாம் பார்த்த அரசியலாக இருந்தது. ஆனால் கடந்த நான்கு ஆண்டு காலமாக நாம் பார்க்கிற அரசியல் என்பது இத்தகைய கட்சி அரசியலை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களுக்கான திட்டங்கள், மக்களுக்கான கொள்கைகள், மக்களுக்கான அறிவிப்புகள், மக்கள் கட்டமைப்புக்கான திறப்பு விழாக்கள், மக்களை அறிவுபடுத்தக்கூடிய நூல்கள் வெளியீட்டு விழாக்கள், சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழாக்கள் என்று ஒரு மக்கள் அரசியலை கடந்த நான்காண்டு காலமாகத்தான் தமிழகத்திலே அரசியல் களத்தை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படி ஒரு அரசியல் களத்தை தலைகீழாக புரட்டி போட்ட ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய முத்துவேல் ஸ்டாலின் அவர்கள் ஒருவர்தான் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை புரட்டி போட்டு இருக்கிறார். அவர் பயணம் போகிறார், மக்களை சந்திக்கிறார், வழிநடுக மக்கள் திரண்டு நின்று அவருக்கு அன்போடு அவர் காட்டுகிற அன்பையும், என்னுடைய குழந்தையை தூக்கி வையுங்கள் என்று குழந்தையை காட்டுவதையும், ஓடி வந்து கை குலுக்குவதையும், ஓடி வந்து செல்போனிலே செல்ஃபி எடுத்துக் கொள்வதையும் நாம் பார்க்கிற போது மக்கள் ஆரவாரத்தில், மக்கள் சக்தியில் அவர் எவ்வளவு மூழ்கி போகிறார் என்பதை நாம் காண முடிகிறது. எப்போது ஒரு தலைவர் மக்களை நேசிக்க ஆரம்பித்து விட்டாரோ அப்போதே அவர் மக்கள் தலைவராக மாறிவிடுகிறார். மக்கள் தலைவராக ஒரு மாறுகிற போது அவர் கவலை எப்பொழுதும் மக்களை பற்றிய கவலையாகவே இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே அவர் மக்களை பற்றி சிந்திக்கிறார், மக்களை பற்றி கவலைப்படுகிறார். அரசியலிலே பல மாற்றங்கள் அரசியல் நிர்வாக கட்டமைப்பிலே அவர் கொண்டு வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு நாட்டினுடைய நிர்வாக கட்டமைப்பு என்பது எப்படி செயல்படும் என்பது நமக்கு தெரியும். பொதுவாக ஒரு வருவாய்த்துறை அலுவலகத்தில் சென்று ஒரு புகாரை கொடுத்தோம் என்று சொன்னால் அது வருவாய்த்துறை அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்துறைக்கு போய், மாவட்ட ஆட்சித்தலையிலிருந்து வேறு ஒரு துறைக்கு போய், அங்கிருந்து தலைமைச் செயலகத்துக்கு போய், ஒவ்வொரு துறையாக போய் நின்று அந்த கோப்புகள் அந்த கோரிக்கைகள் நிகழ்ந்து முடிவடைவதற்கு எத்தனை ஆண்டு காலம் எத்தனை மாதமாகும் என்றே தெரியாது. ஆனால் இந்த அரசு நிர்வாக கட்டமைப்பிலிருந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு அந்த நிர்வாக கட்டமைப்பை தூக்கி வைத்து ஓரத்தில் வைத்துவிட்டு மக்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு மக்களுடைய குறி கோரிக்கைகளை நேரடியாக பெற்றுக்கொண்டு அதை தீர்ப்பதற்கென்றே ஒரு தனிப்பிரிவை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன பிரச்சனைகளை சொல்லுகிறீர்களோ அதற்கு ஒரு காலத்திலே தீர்வு கிடைக்கும் என்ற இந்த அரசியல் நிர்வாக அமைப்பில் இருக்கிற அந்த நத்தை வேகத்தை முறியடிப்பதிலும் ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர். ஒன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் இப்போது எத்தனையோ திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. பெண்களுக்கான திட்டம், பேருந்து பேருந்து திட்டம், புதுமை பெண் திட்டம், உரிமை மகளிர் உரிமை உரிமை திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள் நாட்டில் நடந்து கொண்டே இருக்கின்றன. திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன, திட்டங்கள் நடைமுறையில் இருந்து கொண்டு இருக்கின்றன. நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் இத்தனை அரசியல் கட்சிக்காரங்களாம் இருக்கிறாங்க, அல்ப விஷயங்களுக்கெல்லாம் அந்த நாட்டில் போராட்டம் நடக்குது. அதாவது எதிர்கட்சி வந்து எதுக்கு போராட்டம் நடத்துகிறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தாவே இந்த ஆட்சி வந்து எவ்வளோ சிறந்த ஆட்சியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதுவே ஒரு உதாரணம். அரசு மாற்று திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கையை விமர்சித்தோ, திராவிட ஆடல் ஆட்சியினுடைய அணுகுமுறையை விமர்சித்தோ அந்த நாட்டில் எவனும் போராட்டம் நடத்துறதே கிடையாது. ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு சின்ன சம்பவம் நடந்ததுன்னா அதை தூக்கி வச்சு கொண்டு வச்சு அதான் தமிழ்நாட்டு மக்கள் மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்து பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழக முதல்வர் அறிவித்த அத்தனை திட்டங்களை பற்றி இந்த திட்டங்கள் ஃபெயிலியர் ஆகிவிட்டது, மகளிர் உரிமை தொகை யாருக்கும் போய் சேரவில்லை, விடியல் பயண திட்டத்தில் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் கொடுக்கக்கூடிய பென்ஷன் வகை வந்து சேரவில்லை என்று தமிழக முதலமைச்சர் அறிவித்த திட்டங்களில் ஏதேனும் ஒரு குறையை எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரனும் இதுவரை சுட்டிக்காட்டி இருக்கிறார்களா? ஒரு விஷயத்தை உங்களால் சொல்ல முடியுமா? மாதம் எட்டாம் தேதி வந்தோன்னா எல்லாமே இப்போ ஆன்லைனில் மாறிடுச்சு. எட்டாம் தேதி வந்தோடனே கரெக்டாக வந்து பணம் விழுந்துருது. எல்லா எல்லா பெண்கள் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, அந்த பெண்களுக்கான கல்லூரி படிக்கின்ற பெண்களுக்கான உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, பென்ஷன் தொகையாக இருந்தாலும் சரி, அத்தனையும் அந்த தேதியில் சரியாக வந்து விழுந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இன்னொருத்தையும் பார்க்கணும். இந்த காலை உணவு திட்டம் அது ரொம்ப ரிஸ்கான திட்டம். எத்தனை லட்சம் மாணவர்களுக்கு, எத்தனை ஆயிரம் பள்ளிகளுக்கு அந்த காலை உணவு போடப்படுகிறது என்று சொன்னால், அந்த காலை உணவு திட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சாப்பாடில் ஒரு பள்ளி வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுங்க. அந்த ஒரு பள்ளி ஒரு சாப்பாட்டில் விழுந்துச்சுன்னா அடுத்த நாளே தமிழ்நாடு வந்து போர்க்களமாக மாற்றுறதுக்கு த குடி பிடிக்கிறது எல்லாம் தயாராக இருந்துட்டு இருக்கோம். ஆனால் இத்தனை மாசமாக அந்த திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை ஆயிரம் பேர், பல ஆயிரம் பேர் அதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேலே அந்த திட்டம் போகுது. முன்னாடி அரசு பள்ளிக்கு அறிவிச்சார், அப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிக்கு அறிவிச்சாரு. அந்த திட்டம் எப்படி சிஸ்டமேட்டிக்கா ஒழுங்கா ஒரு பள்ளியில கூட குறை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விட ஒரு மகத்தான சாதனை நிர்வாக திட்டம் வேறு எங்கேயாவது இருக்கா நீங்க சொல்ல முடியுமா? அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு அந்த ஆட்சியை பற்றி.
அது எப்படி பழக்கிறது கேள்விப்பட்டப்ப வியப்பாக இருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு சத்து, அந்த காலை உணவு திட்டத்தில் சமைக்கிற வரங்க அந்த ஆயா முதல்ல காலையில் ஏழரை மணிக்கு வந்தோடனே ஒரு செல்போன் எடுத்து நான் வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் தலைமையில் சொல்லணும். அதுக்கப்புறம் அதில் இன்னொரு கண்டிஷன் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த பெண் அந்த தா அந்த ஆயாவுடைய குழந்தைகள் அந்த பள்ளியில் படிக்கிறவங்களா இருக்கணும். அந்த பள்ளியில் படித்ததுக்கப்புறம் நான் எப்போ சமையல் ஆரம்பிக்க போகிறேன், அரை மணி நேரத்தில் சமையலை முடிச்சாகணும், பள்ளி வகுப்புகள் துவங்கி ஆகணும், சமையல் ஆரம்பிக்கிறது, சமையல் பண்ணி முடித்தது, அதுக்கப்புறம் மாணவர்கள் சாப்பிடுவது அத்தனையும் ஒவ்வொரு பள்ளியில் இருக்கிறதும் புகைப்படமாக எடுத்து ஆன்லைனில் இங்கே தலைமை கழகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அத்தனையும் கண்காணிக்கப்பட்டு ஒரு இடத்துல கூட எந்த தவறு நடக்கக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு நிர்வாக கட்டமைப்பை இந்த நாட்டில் தமிழக முதலமைச்சர் தன்னுடைய கீழ் கண்காணித்துக் கொண்டு வருகிறார். இது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே பல பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறார். இதெல்லாம் எதிர்காலத்தில் வரலாறு வந்து எழுதப்படுற ஒரு விஷயம் பார்க்க பார்க்கணும். நம்ம என்ன பங்களிப்பு வழங்கியிருக்கிறார்? ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். சமூக நீதித்துறையில ஒரு விஷயத்தை சொல்றேன். அதாவது மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீதம் இல்லாமல் இரு கொடுக்க மாட்டோம் என்று அடம்பிடித்தார்கள். அதாவது அகில இந்திய கோட்டாவுக்கு நம்மகிட்ட இருக்கிற மருத்துவ சீட்டில் பதினஞ்சு சீட் அவன் எடுத்துருவான். அந்த உயர் சூப்பர் எஜுகேஷனில் வந்து ஐம்பது பர்சன்ட் அவன் எடுத்துப்பான். இந்த மருத்துவ கோட்டாவில் வந்து இடஒதுக்கீடு தரமாட்டாங்கன்னு அடம்பிடிச்சாங்க. முதல்ல திமுக உறுப்பினர்களை வைத்து நாடாளுமன்றத்தில் பேச வைத்தார். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார். உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்திற்கு போங்க என்று சொன்னது. உயர்நீதிமன்றத்திலே மீண்டும் வழக்கு தொடரப்பட்டது. உயர்நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்து தொடரப்பட்டதுதான் ஒன்றிய அரசு வந்து நாங்கள் இந்த இடஒதுக்கீடை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சது தமிழக முதலமைச்சர் அதை சொல்ல வச்சாரு. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் சொன்னிச்சு ஒரு குழுவை போட்டு ஆராய வேண்டும் என்று சொன்னது. அந்த குழுவை போடாமல் ஒன்றிய அரசு காலம் எடுத்தது. அதற்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வழக்கு ஒன்றை தமிழக முதலமைச்சர் உத்தரவு பேரில் போடப்பட்டது. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது. இப்படியெல்லாம் பல தடைகளை கடந்துதான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அகில இந்திய கோட்டாவில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய்து, அது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான கதவை திறந்து விட்டவர் தமிழக முதலமைச்சர். இது ஒரு சாதனை அவர் கொடுத்தது. அதே மாதிரி அந்த உயர்கல்வியில சூப்பர் எஜுகேஷனில் ஐம்பது பர்சன்ட் இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். அதை போராடி அதை வாங்கி கொடுத்த பெருமை தமிழக முதலமைச்சருக்கு உண்டு. அது எல்லாவற்றையும் விட இப்போது நடத்திருக்கிற ஒரு போராட்டம், இந்த போராட்டத்தில் உச்சநீதிமன்றத்தின் வழியாக அவர் பெற்று தந்திருக்கிற ஒரு உரிமை, இதை பற்றி இன்னைக்கு இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகிறது. எல்லா ஏடுகளும் இதை பற்றி எழுதி கொண்டிருக்கிறது. ஆங்கில ஏடுகள் அத்தனையும் பாராட்டி எழுதி கொண்டு இருக்கின்றன. அதாவது வீட்டோ என்னுடைய பாக்கெட்டில் தான் இருக்கு, அதாவது veto pocket veto pocket veto என்ற வார்த்தையை உச்சநீதிமன்றம் பயன்படுத்தியிருக்கு. என் பையில தான் இருக்கு, நான் எது வேணாலும் செய்வேன் நினைச்சா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி செய்கின்ற திட்டங்களை மசோதாக்களை நான் நினைச்சா உனக்கு ஒப்புதல் தருவேன், நினைக்காட்டி நான் தூக்கி கிடப்பில் போடுவேன் என்று தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் ஆதி வந்தார். பிஜேபியிலேருந்து ஒரு ஐபிஎஸ்காரர் வந்தார், இங்கே ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு ஐபிஎஸ்காரர் வந்தார். இந்த ரெண்டு ஐபிஎஸ்காரரும் தாங்கள் போலீஸ்காரன்னு நினச்சிக்கிட்டு மக்களுடைய பிரதிநிதிகளாக கவ கவலைப்படாமல் கொடூரமாக தங்களுடைய அதிகாரத்தையும் மக்களையும் கலந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, மோசமாக இருந்தாங்க. அப்போ இந்த தொடர்ச்சியாக இந்த ஆளுநரை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த நாட்டில் நடத்தப்பட்டது. நீங்கள் ஒன்றை கவனிக்கணும், தொடர்ச்சியாக ஆளுநர் தமிழ்நாடு அரசுக்கு முட்டுக்கோட்டை போட்டார், மசோதாக்கள் அத்தனையும் கிடப்பில் போட்டார். தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஏதோ திருத்து வந்து அவதாரம் எடுத்து வந்து தமிழ்நாட்டில் ஏதோ நமக்கெல்லாம் தலைவர் இல்லை, இல்லை பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, நான் தமிழக முதலமைச்சர் இல்லை, கலைஞர் இல்லை, நான் தான் வந்து உங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி இந்த நாட்டை மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி சனாதன பெருமை பேசுறது, சமஸ்கிருதத்தை பேசுறது, திராவிடங்கிறது பொய் அப்படின்னு சொல்கிறது, அப்போ நமக்கு நமக்கான ரிஷிகளும் மகா மகான்கள் தான் நம்ம நாட்டை வடிவமைச்சாங்கன்னு சொல்கிறது, தமிழ்நாட்டில் வந்து தீண்டாமை சாதியெலாம் அதிகமாக கொடுமையாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது, ஏதோ தமிழ்நாட்டை திருத்த வந்த ஒரு மகானாக கருதி கொண்டு அவர் பேசிய பேச்சு இருக்க அந்த அல அந்த அலம்பல் வந்து மகா கொடுமையான ஒரு அலம்பல். தமிழ்நாட்டு மக்கள் அவர் வந்து சீண்டவில்லை, திருந்தவும் இல்லை. அதே மாதிரி சட்டமன்றத்தில் இரண்டு முறை வந்து அவர் சட்ட மீறலை செஞ்சு காட்டினார், மரபை மீறினார். தமிழக அரசு செய்து அதனுடைய அந்த பேச்சை நான் பேச மாட்டேன் என்று சொன்னார். ஒரு முறை இல்லை, இரண்டு முறை சொன்னார். அதில் பெரியார், அண்ணா இவருடைய பேர் வருகின்ற போது அதை நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் எழுதிட்டு வந்த கருத்துக்களை வந்து கொடு திணிச்சு படித்தார். இவையெல்லாம் ஒரு மரபு மீறிய செயல்கள். ஆனால் அந்த ஆளுநருக்கே சட்டமன்றத்திலே முதலமைச்சர் எழுந்து ஆளுநருடைய இந்த மரபு மீறிய உரையை சட்டசபை குறிப்பிலிருந்து நீக்குங்கள் என்று சொல்லி ஆளுநர் உரையை சட்டசபை குறிப்பிலிருந்து நீக்க வைத்தவர் தமிழக முதலமைச்சர். ஆக ஆளுநருக்கு அப்படி ஒரு கச்சேரியை இங்கே தமிழ்நாட்டில் நம்ம நடத்தி காமிச்சோம். ஆனால் இவ்வளவு கச்சேரியை நடத்துறதுக்கு அப்புறம் கூட நீங்கள் ஒன்றை பார்க்கணும், ஆளுநருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தமிழக அரசோ தமிழக முதல்வரோ கொடுக்க மறுத்ததா? எவ்வளவு நாகரிகம் பண்பாட்டோடு அவரை கேட்டது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் உரையாற்ற வருகிறார் என்று சொன்னால் முறைப்படி அவர் ஆளுநர் மாளிகைக்கு சென்று உரையாற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார், அழைப்பு விடுக்கப்பட்டது. அவர் உரை என்ன உரையாற்றப் போகிறார் என்று தயாரித்த உரையை அவரிடம் காட்டப்பட்டது, அவருடைய ஒப்புதல் வழங்கப்பட்டது. சட்டசபைக்கு அவர் உரையாற்ற வருகின்ற போது அவருக்கு தரப்பட வேண்டிய முறையான அந்த வரவேற்பு வழங்கப்பட்டது, முறையாக நாற்காலியில் கொண்டு வைக்கப்பட்டது. ஆனால் இவ்வளவு பண்பாடுகள் நாம் செய்தாலும் பண்பாடு அற்ற கீழ்த்தரமான செயல்களில் அந்த ஆளுநர் ஈடுபட்டதை பார்க்கின்ற போது தமிழக அரசு எப்படி பண்பாடாக இருக்கிறது, அவருடைய பண்பாடு எப்படி இருக்கிறது என்பதை மக்கள் நிறைவாக உணர்ந்து கொண்டார்கள். ஏராளமாக நாம் சொல்ல முடியும். இப்படி திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி நடக்கிற போது கலைஞர் ஆட்சி கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை வேண்டுமென்றே அவர்கள் கலைஞர் கொண்டு வந்தார் என்பதற்காகவே அதை நிறுத்தி காட்டினார்கள். கடந்த கடந்த காலத்தில் நாம் பார்த்தோம். கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் செல்லாது என்று சொன்னார். பிறகு நீதிமன்றம் அதை தலையிட்டு திருப்பி கொண்டு வந்தது. கலைஞர் கொண்டு வந்த உழவர் சந்தை திட்டத்தை அந்த அம்மா கிடப்பில் போட்டாங்க.
அதே மாதிரி கலைஞர் கட்டிய அந்த தலைமைச் செயலகத்துக்காக கட்டின கட்டிடத்தை ஓமந்தூராருடைய ஹாஸ்பிட்டலாக அதை மாற்றி அறிவிச்சாங்க கலைஞர். அதே மாதிரி நூலகத்தையும் கெடுக்கிறதுக்கும் எல்லா முயற்சி நடந்தது. நல்ல வேளை நீதிமன்றம் வந்து தலையிட்டு அந்த அண்ணா நீதிமன்றத்தை காப்பாற்றி வச்சிருக்கு. ஆக பழிவாங்கிறது என்கிற ஒரு அரசியல் மட்டும்தான் அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அதிகாரத்திற்கு வந்தபோது வந்ததற்கு பிறகு இந்த பழிவாங்கும் அரசியலை பற்றி அவர் நினைத்து பார்க்கவே இல்லை. அதை அவர் கையில் எடுக்கவே இல்லை. இவர்களை பற்றி அவர் சிந்திக்கவே இல்லை. பல அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் பட்டு ஊழல் விசாரணை நடத்தப்பட்டு அவருக்கான காரணங்கள் இருந்தும் ஜெயலலிதா ஆட்சின்னு சொன்னால் ஒரு ஊழல் வழக்கை போட்டு விசாரணை நடந்த உடனே ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. ஆனால் அப்படி சிறையில் பிடித்து போட்டிருக்க முடியும். ஆனால் அந்த காரியங்கள் எதையும் அவர் செய்யாமல் அவர்களுக்குரிய பண்பை மரியாதையை தமிழக முதலமைச்சர் அவர்கள் காப்பாற்றினார்கள். இன்னும் சொல்ல போனால் ஏழு புள்ளி ஐந்து சதவீத நீட்டு பாதிப்பு, அதை எதிர்த்து ஒரு தொடர்ச்சியான சட்ட போராட்டத்தை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே இது இவருக்கு முன்னாடி இருக்கின்ற ஒரு ஆளுநராக இருந்தவர் அதிமுக ஆட்சி காலத்தில் ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை அத்துமீறி அவர் செயல்பட்ட காலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் மாநில உரிமைக்காக அந்த ஆளுநரை எதிர்த்து போராட்டம் நடத்தியது என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஆளுநர் இப்படி அவமதிக்கிறாரு. நம்முடைய முதலமைச்சர் மாநில சுயாட்சியை பற்றிய தீர்மானத்தை நூற்றி பத்தாவது பிரிவின் கீழ் அறிவிக்கிற போது அதை மதிக்காமல் எடப்பாடி பழனிசாமி வெளில போறார். ஆனா அவரு முதலமைச்சராக இருக்கிறப்ப மாநில உரிமையை மதிக்காத அந்த கவர்னரை எதிர்த்து திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இதுதான் திமுகவுடைய பண்பை நீங்க பார்க்கணும். அதே மாதிரி இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் எடப்பாடி கொண்டு வந்தார். எடப்பாடி கொண்டு வந்தா ஆளுநர் கையெழுத்து போட மறுத்தார். ஆளுநரை கையெழுத்து போடு என்று எதிர்க்கட்சியாக இருந்த திமுக ஆளுநரை எதிர்த்து அன்றைக்கு போராட்டம் நடத்தியது. ஏனென்றால் கொள்கை வழி நடக்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம் கொள்கைக்காக நிற்குமே தவிர கட்சி பாகுபாடுகளை அது பார்க்காது என்பதை செயல்களத்தில் நிரூபித்திருக்கிறார் நம்முடைய தமிழக முதலமைச்சர். அதைத்தான் நம்ம அதில் பார்க்கணும். அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் முடக்கிட்டாரா? எந்த திட்டத்தையும் முடக்கல. அவங்க ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை மருத்துவக் கல்லூரிக்கு மட்டும்தான் எடப்பாடி கொண்டு வந்தார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் சொன்னால் நீட்டில் தேர்ச்சி பெற்றதற்கு பிறகும் கூட அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் அந்த நீட்டு போட்டியில் போட்டியிட்டு மருத்துவ படிப்பில் சேர முடியவில்லை. ஏன்னா தனியார் பள்ளியில் படித்தவன், ரொம்ப முன்னேறிய சமூகத்திலிருந்து வந்தவன், அவங்களோட அரசு பள்ளியில் படித்த மாணவங்க நீட்டில் தேர்ச்சி பெற்றாலும் இடம் கிடைக்காம தவிச்சாங்க. அதனால அரசு பள்ளியில் படிக்கிற ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பேருக்கு கட்டாயமாக இடம் கொடுக்கணும் என்று பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு இடஒதுக்கீடுக்கான திட்டம் தான் அது. அவர் எடப்பாடி ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்தாருன்னா, இதே ஜெயலலிதா அம்மா வந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக கலைஞர் கொண்டு வந்தா உடனே அந்த ஏழு புள்ளி அஞ்சு நீக்கிறது தான் அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. அது அவங்க பழிவாங்கிற அரசியல். ஆனால் கலைஞர் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார்னா, அந்த ஏழு புள்ளி ஐந்தை மருத்துவத்திற்கு மட்டும் அவர் கொண்டு வந்தார். நான் அதை பொறியியலுக்கு விரிவுபடுத்துகிறேன், அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு விரிவுபடுத்துகிறேன், சட்டக்கல்லூரிக்கு நான் விரிவுபடுத்துகிறேன், கால்நடை கல்லூரிக்கு நான் விரிவுபடுத்துகிறேன் என்று அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி அமைத்தார். அவருக்கு திட்டம் தான் முக்கியம், கொள்கை முக்கியம். பழிவாங்கிற அரசியல் என்பது வேண்டாம் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார்.
இப்போ ஒரு பெரிய கூச்சல் பேசிட்டு இருக்காங்க. அதாவது பதவிக்கு வந்த உடனே ஒரே கையெழுத்து போடுவேன், போட்டு நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னீங்களே, நீட்டை ஒழிச்சிட்டீங்களா? இதுதான் இப்போ எல்லார்ட்டையும் பேசுகிற கேள்வி. ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப ஒரு மடர்களாக நினச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொன்னாங்க திமுகலனா எதிர்கட்சியாக இருக்கிறப்ப, நீட்டை எப்படி நீக்க வேண்டும் என்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, ரகசியம் தெரியும்னு சொன்னீங்கல்ல, அந்த ரகசியம் எங்கே போச்சு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது என்ன ரகசியம்னு என்ன ரகசியம் தெரியுமா? நீட்டை ஒழிப்பதற்கு நாங்கள் ரகசியம் தெரியும் என்று கலைஞர் கலைஞர் அவர்கள் செய்த ரகசியம்தான். அதைத்தான் தமிழக முதல்வரும் செய்ய நினைத்தார். அது என்ன ரகசியம் என்று சொன்னால், ஒரு இடஒதுக்கீட்டில் ஒரு திட்டத்தை கொள்கையை வகுக்கின்ற போது நான் அந்த கொள்கையை அந்த அரசு அறிவித்தால் மட்டும் போதாது, அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு வருகிற போது நாங்கள் ஏன் இந்த திட்டத்தை அறிவிக்கிறோம் என்பதற்கு தரவுகள் வேண்டும், சான்றுகள் வேண்டும், அதை பற்றியான கள ஆய்வுகள் வேண்டும். இத்தனையும் இருந்தால்தான் நீதிமன்றம் அதை ஏற்க முடியும். அப்ப நீட்டுக்கு வந்து நாங்கள் விலக்கு கேட்கிறோம்னு சொன்னா போதாது, நாம் ஏன் நீட்டுக்கு விலக்கு கேட்கிறோம் என்பதற்காக ஒரு ஆய்வுக்குழுவை போட்டு அந்த ஆய்வுக்குழு அதை பரிசீலனை செய்து அதனுடைய அறிக்கையை பெற்று அந்த அறிக்கையை சட்டமன்றத்தில் வைத்து அதை ஒப்புதல் வாங்கி நாங்கள் நீட்டு விலக்கை கோருவதற்கான காரணங்களை நாங்கள் அறிவியல் ரீதியாக ஆதாரபூர்வமாக நிரூபித்து சட்டமன்ற ஒப்புதலோடு வருகிறோம் என்று நீதிமன்றத்தில் ஒப்புக்கின்ற போது நீதிமன்றம் அதை இல்லை என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்காது. இதுதான் அதில் இருக்கிற ரகசியம். இந்த ரகசியம் எப்படி நமக்கு தெரிந்தது? கலைஞர் இந்த ரகசியத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார். என்ன வழிகாட்டி இருக்கிறார்? தலித் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொண்டு வந்தார். இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொண்டு வந்தார். அதே நேரத்தில் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலித் மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். ஆனால் அவர் எந்த ஆய்வும் செய்யலை. நீதிமன்றம் வந்து தலித் மக்களை நான்கு பிரிவுகளாக பிரித்த தலித் மக்களை நான்கு பிரிவாக பிரித்து அவர் கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீடை நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. ஆனால் கலைஞர் இந்த இட உள் ஒதுக்கீடை எப்படி கொண்டு வந்தார் என்று சொன்னால், இதற்காக ஒரு தனி ஆணையம் போட்டு அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகளை பெற்று இவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வழங்குவதற்கு நியாயம் இருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு நீதிமன்றத்தில் வைத்த காரணத்தினால் நாம் இந்த இடஒதுக்கீடுகளை காப்பாற்றி இருக்கிறோம். இந்த ரகசியம்தான் திராவிட இயக்கத்திற்கு தெரிந்த ரகசியம். இந்த திராவிட இயக்கம்தான் சமூக நீதியின் கவலையோடு மேற்கொள்ளக்கூடிய ரகசியம். இதை அவர்கள் செய்யவில்லை. அதனால்தான் முதலமைச்சர் வந்தவுடன் ஏ கே ராஜன் தலைமையில் ஒரு குழுவை போட்டார். அந்த குழு பரிசீலித்தது. அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தரவுகள், ஆய்வுகள், புள்ளிவிவரங்களுடன் ஒரு பெரிய அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையை சட்டமன்றம் நிறைவேற்றியது. அதை நம்ம ஆளுநருக்கு அனுப்பினோம். ஆளுநர் அதை அனுப்பியிருந்தார் சொன்னால் அதை அதிலிருந்து நாம் விலக்கு பெற்று தமிழ்நாடு இன்றைக்கு நீட் இல்லாத ஒரு மாநிலமாக நிச்சயமாக மாறி இருக்க முடியும். அதற்கு பிறகு அதை நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்றால் கூட இதற்கான தரவுகள் விளக்கங்களை பார்த்து நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்திருக்கவும் முடியாது. ஆனால் ஆளுநர் இதை தன்னுடைய கிடப்பிலே போட்டு வைத்தார். வீட்டோ பவரில் அவர் போட்டு வச்சிட்டார். இந்த வீட்டோ நான் உங்க ஆதிகாரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. இப்போ நீதிமன்றம் வந்து சரியான சவுக்கடி இருக்கு, தம்பி உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஒரு தடவை அவங்க போட்டு அனுப்பிச்சாங்கன்னா நீ மறு தடவை அதை வந்து திருப்பி அனுப்பிச்சு அவங்க திரும்பவும் சட்டமன்றத்தில் அதை போட்டாங்கன்னா அது வந்து உடனே நீங்கள் ஒப்புதல் தந்தாக வேண்டும், இதுதான் சட்டம் என்பதை தெளிவாக உச்சநீதிமன்றம் மண்டையில் அடித்து இன்றைக்கு கொடுத்துருக்கு. அப்போ இது எப்படி நீதிமன்றத்தில் நம்முடைய அரசு அணுகியது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பத்து மசோதா பத்து மசோதாவையும் ஒட்டுமொத்தமாக திருப்பி அனுப்புகிற போது இந்த பத்து மசோதாவில் ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட்டு மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டால் அதை இரண்டாவது முறை ஆளுநருக்கு நிராகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் எந்த திருத்தமும் செய்யாமல் இந்த பத்து மசோதாவையும் ஒரே அமைப்பின் கீழே அங்கீகாரம் பெற்று ஒட்டுமொத்தமாக அதை ஆளுநருக்கு திரும்பவும் அனுப்பி வைத்தார்கள். அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அவர் அனுப்பிச்சு வச்சிட்டார். ஆக அது ஒன்று செய்யப்பட்டது. இந்த அந்த ஆளுநருடைய அடாவடியை எதிர்த்து ஒன்றிய அரசு அட்வொகேட் ஜெனரலை வச்சு உச்சநீதிமன்றத்தில் வாதாடுச்சு. சட்டசபையில் வந்து மக்களுடைய உரிமைகளை மறுக்கின்ற ஒருவருக்கு அவருக்காக இந்திய அரசினுடைய பணத்தை செலவு பண்ணி அட்வொகேட் ஜெனரல் வச்சு நீங்கள் வாதாடுறீங்க. அதில் ஒரு வாதம் எப்படி வாதம் பண்ணாங்கன்னு தெரியும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது தடவை வந்து மசோதாவை திருப்பி அனுப்பிச்சப்ப நீதிமன்றம் ரெண்டாவது தடவை போடுறப்ப நீ மசோதாவை வந்து கையெழுத்து தானப்பா போடணும், ஏன் நீங்கள் கையெழுத்து போடலை அப்படின்னு நீதிமன்றம் கேட்குறப்ப அட்வொகேட் ஜெனரல் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் ரெண்டாவது தடவை அனுப்பிச்சது ஒரிஜினல் மசோதா இல்லை, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை நாங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஜெராக்ஸை தான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சோம், அதனால் ஜெராக்ஸை திருப்பி அனுப்பிச்சதில் நாங்கள் கையெழுத்து போட முடியாது. நீதிபதிகள்லாம் வாய் விட்டு சிரித்தான். இப்படி ஒரு காமெடியான ஆர்குமெண்ட்டை எவன்டா அவர் அட்டர்னி ஜெனரல் வந்து பேசுவான் என்று பேசக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய விஷயங்கள் இருந்தது. அதே மாதிரி இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை இன்ஜினியரிங் காலேஜுக்கும் நம்முடைய மற்ற கல்லூரிகளுக்கு விரிவுபடுத்துகின்ற போது கூட முதலமைச்சர் ஜாக்கிரதையாக நீதிபதி குமரேசன் என்பவர் தலைமையில் ஒரு குழுவை போட்டு அந்த குழுவினுடைய பரிந்துரையை பெற்றுத்தான் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை மெடிக்கல் காலேஜை தவிர இன்ஜினியரிங் காலேஜ், அக்ரி காலேஜ், சட்ட காலேஜெல்லாம் விரிவுபடுத்துறது இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆக ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்தி செல்வது? இன்னைக்கு என்ன சொல்ற பேசுறாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் பெருசா, இல்லை வந்து ஆமாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு போடுறதா அப்படின்னு துணை ஜனாதிபதி இன்னைக்கு அவர் பேசியிருக்கிறார். அவர் நீதிமன்ற அவமதிப்பை பேசுறார். ஏன் அவர் பேசுகிறார்னு சொன்னா அவர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட முடியாது. அதனால துணை ஜனாதிபதிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்திட்டு அவர் செய்கிறார். ஆனால் இந்த ஆர்குமெண்ட்ல என்ன தப்பு இருக்குது நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? சட்டமன்றத்துக்கு தீர்ப்பு எடுத்த ஒரு முடிவை ரத்து செய்வதற்கு கவர்னருக்கு அதிகாரம் இல்லை. ஆக மக்கள் மன்றம் எடுத்த முடிவுக்குத்தான் இன்றைக்கு நீதிமன்றம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. மக்கள் மன்றம் எடுத்த முடிவுதான் சரி என்பதற்கு தான் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. நீ எப்படி நாடாளுமன்றம் பெரிது என்று நீ கருதுகிறாயோ அதே போல் மக்கள் மன்றம் சட்டமன்றம் தான் பெரிது என்பது தான் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக நீங்க சொல்ற மக்கள் மன்றம் பெரிதுங்கிற தீர்ப்பைத்தான் உச்ச நீதிமன்றம் வழியாக வந்திருக்கிறது. மக்கள் மன்றத்தை நீங்கள் மதிக்கவில்லை, அதனால் உங்கள் தலையில அது சுட்டி காட்டியிருக்கிறது. அதான் இதுல இருக்கிற உண்மை. அடுத்த கேள்வி என்ன கேட்கிறான்னா, இதுக்கெல்லாம் அரசியல் சட்டத்தை திருத்தணும், சட்டத்தை திருத்தாம செல்லுபடியாகும் அப்படின்னு கேட்கிறான். இப்ப நீதிமன்றம் வழங்கி இருக்கிற தீர்ப்பு சட்டத்தை மாற்றி அமைப்பதற்கான தீர்ப்பு அல்ல, சட்டத்திற்கு சரியான விளக்கங்களை கொடுத்திருக்கிற தீர்ப்பு தான். ஏற்கனவே இருக்கிற இருநூறாவது பிரிவு ஆஸ் லாங் ஆஸ் பாசிபிள். ஏன் சாதாரண ஒரு விஷயமா கேளுங்க. நீங்கள் ஒருத்தட்ட போய் ஒரு கடன் வாங்குறோம், ஒரு நண்பர்கிட்ட, எப்பா நான் கடனை எப்போ திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் எவ்வளவு சீக்கிரமாக அவ்வளோ கொடுப்பா, நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரின்ட்டு கடத்தை வாங்கிட்டு அவன் பணமே கொடுக்காம பத்து வருஷம் அப்படியே கடப்பில் போட்டான். அப்புறம் என்னப்பா எனக்கு பணம் கொடுக்க என்னாச்சு அப்படின்னு கேட்டால், நீ தான் வந்து எவ்வளோ சீக்கிரம் கொடுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுன்னு சொன்னில, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ எவ்வளோ காலம் கழிச்சு கொடுத்தாலும் கொடு, இல்லை கொடுக்காமலும் இருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒருத்தன் பதில் சொன்னான்னா அது எவ்வளோ முட்டாள்தனமான இருக்கோ அதே பதில தான் இன்றைக்கி ஆளுநர் தரப்பில் சொல்லப்பட்டது. அவன் சொல்லியிருக்கிறான் சட்டத்தில் இருக்குது ஆஸ் சூன் அஸ் பாசிபிள், எவ்வளவு சீக்கிரமாக அதுக்கு ஒப்புதல் கொடுக்குறோமோ அதுக்கு ஒப்புதல் கொடு. நீ சீக்கிரமாக ஒப்புதல் கொடுக்காம நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கிடப்பில் போட்டு வச்சுன்னு சொன்னால் அப்போ உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எவ்வளவு சீக்கிரம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு கணக்கு சொன்னாதான், காதை பிடிச்சி திரும்பினாதான் நீ கேட்ப. இப்போ எவ்வளவு சீக்கிரம்னு அது சொல்லியிருக்குல்ல, அந்த சீக்கிரங்கிறதுக்கு ஒரு மாதம் டைமு. குடியரசுத் தலைவருக்கு எவ்வளவு சீக்கிரம்னு சொல்லியிருக்கீல்ல, அதுக்கு மூணு மாதம் டைமு. அப்போ ஏற்கனவே இருக்கிற சட்டத்தினுடைய நோக்கத்தை விலக்கி இருக்கிறதே தவிர புதிய அரசியல் சட்டத்தில் எந்த மாற்றமும் இவங்க கொண்டு வரல. இப்போ இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் யார் இருக்கு? உடனே கேரளாக்காரங்க தமிழ்நாட்டுக்கு இப்படி சட்டம் வந்துருச்சு, எங்க கவர்னருக்கு வச்சுக்கிற மனுவுக்கெல்லாம் உடனே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுங்க, நீ கேரளா அரசாங்கம் கிளம்பி நீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு வழக்கு போட போறாங்க. பல்வேறு மாநிலங்கள், இது ஏற்கனவே பஞ்சாப் மாநில அரசு அந்த கவர்னரை தீட்சத்தை எதிர்த்து போடப்பட்ட ஒரு வழக்கில் வெற்றி பெற்று அதனுடைய தொடர்ச்சியாக இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஆக மக்கள் மன்றத்தை திரும்ப வெற்றி காட்டு இந்த தீர்ப்பை வைத்து ஒவ்வொருத்தங்களும் என்ன பண்ண போறாங்க, எந்தெந்த கவர்னர் எங்கெங்க மறுக்க போறாங்களோ அங்கெல்லாம் எடுத்து இந்த தீர்ப்பை எதிர்த்து அவங்க போட போய், ஆளுநர் என்பவர்கள் ஒரு அலங்கார பொம்மைதான், அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் சட்டமன்றத்தை கட்டுப்படுத்த முடியாது என்ற அரசியல் ரீதிக்கான ஒரு சட்டத்தை உருவாக்கி அதை தெளிவுபடுத்தி அதனுடைய குழப்பத்தை வெளிச்சப்படுத்தி அது குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அவருக்கு பொருந்தும் என்பதை தெளிவுபடுத்துகின்ற ஒரு தீர்ப்பை வழங்கி அதை அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு அனுப்பி வைத்து மாநிலங்களுடைய உரிமைகளை மீட்டு தந்திருக்கிற ஒரு வரலாற்று பெருமையை செய்து முடித்திருக்கிறார் நம்முடைய முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாவற்றைக்கும் மேலாக கலைஞர் சொன்ன அந்த மாநில சுயாட்சிக்காக இன்றைக்கு ஒரு குழுவை அவர் போட்டு இருக்கிறார். எந்தெந்த வகையிலே ஒன்றிய ஆட்சி அத்துமீறல்களை செய்திருக்கிறது என்பதெல்லாம் கண்டறிந்து அந்த குழு தன்னுடைய அறிக்கையை தரப்போகிறது. இந்த குழு தன்னுடைய அறிக்கையை போகும். அடுத்து வரப்போகின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இந்த குழு தரப்போகின்ற அறிக்கையை வைத்து மீண்டும் ஒன்றிய அதிகாரத்திற்கு, ஏகாதிபத்தியத்திற்கு, பார்ப்பனியத்திற்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி அடுத்து வரப்போகிற ஆட்சி மாநிலத்தினுடைய சுயாட்சி கொடியில், மாநில சுயாட்சியின் கீழ் நின்று மாநில சுயாட்சியுடைய முதல் முதலமைச்சர் இங்கே இருக்கிறார் என்பதை இந்த நாட்டிற்கு உணர்த்தப் போகிறது. அதை முத்துவேல் மு க ஸ்டாலின் செய்து முடிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.